தொண்டர்களுடைய உள்ள குமுறலை நான் சொல்ல போறேங்கிறார். தொண்டர்களுடைய உள்ள குமுறல் என்ன அப்படின்னு அவர் சொல்ல போறார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் ஏற்றுக்கொண்டு அதிமுகவை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது எப்படி இருந்துச்சோ அது போல ஒரு பலமான அதிமுகவை மாத்தணும். இவங்க எல்லாத்தையும் வெளியனுப்பிச்சிட்டு அவர் மட்டும் தன்னை முன்னிறுத்திக் கொண்டு போகக்கூடாது. அதனால எல்லாரையும் ஒருங்கிணைத்த ஒரு கூட்டணி உருவாகணும், அதற்கு ஒரு தலைமை வகிக்கப்படணும். அப்படின்னா தான் நாங்க இதுக்குள்ள வருவோம் அப்படிங்கிறதா அவருடைய இப்போதைய கருத்தாக இருக்கிறது என்று சொல்லப்படுது. அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை அவர் ஏற்கலையா அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பணிய வைப்பதற்காக, அதாவது ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் உள்ள கொண்டு வரதுக்கு ஓபிஎஸ் நான் வெளியே போயிருவேன்னு சொன்னா எடப்பாடி போனா போயிட்டு போங்க, டிடி வெளியே போறேன்னா போனா போயிட்டு போங்க அப்படிம்பாரு. ஆனா செங்கோட்டையன் போறாருன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் இறங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரே சமூக பின்னணி கொண்டவங்களா இருந்தாலும் இந்த கொங்கு பகுதியில ஒரு ஆளுமையாக செங்கோட்டையன் இருக்காரு. செங்கோட்டையன் வெளியேறும் பொழுது அது சின்ன அதிர்வை கட்சிக்குள்ள ஏற்படுத்தும்.